ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகாவிற்கு உட்பட்ட கொழுந்துறை கிராமத்தில் 13 குடும்பத்தினரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். ஊரில் கட்ட பஞ்சாயத்து செய்யும் நபர்கள் தங்கள் 13 குடும்பங்களையும் ஊரை விட்டு ஒதுக்கி சுப காரியங்கள் உள்ளிட்ட எந்த நிகழ்வுகளுக்கும் அனுமதிக்க மறுப்பதாகவும் கடைகளில் பொருட்கள் வழங்க அனுமதிப்பதில்லை என்றும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கட்ட பஞ்சாயத்துங்கிற பேர்ல ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, கணவன் மனைவி இடையில நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து கட்ட பஞ்சாயத்துங்கிற பேர்ல கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. அப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணும்போது அவங்க சொல்ற தீர்ப்பை ஏற்க மறுத்தா எங்களை உடல் ரீதியாகவும் சில நேரங்களில் தாக்குறாங்க. 50,000, 60,000, 10,000 இப்படி பெருந்தொகையில எங்களுக்கு அவதாரமா போடுறாங்க. அது மட்டும் இல்லாம எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்னா எங்க கூட எங்களோட உறவினர்கள் யாராவது வந்து பேச வந்தாங்கன்னா அவங்களுக்கு 10,000 அவதாரம் போடுறாங்க. மேற்கொண்டு அவங்கள ஒரு டீமா இருந்துட்டு போய் அவங்கள போய் மிரட்டுறது, அவங்கள வந்து ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களோட சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கூடாதுன்னு சொல்றாங்க. நாங்க வரி கொடுத்து நாங்க டொனேஷன் கொடுத்து கட்டின மகால்ல உள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்றாங்க. சாமி பொதுவான கோயில்ல, சமுதாய கோயில்ல உங்களுக்கு வழிபடுறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய அடக்குமுறைகள் செய்யறாங்க.